கிட்டத்தட்ட 10 பாடல்களை பாடி சாமி ரொம்ப போராடி திறக்க வைத்தார் திருநாவுக்கரசர் பெருமான். கதவு திறந்துடுச்சு. திருமறைக்காட்டிலே வேதங்கள் எல்லாம் பூஜித்து அடைக்கப்பட்ட கதவானது நாவுக்கரசர் பெருமான் இந்த திருமறையை பாடி அந்த கதவை திறக்கிறார். திறந்தா போதாது சார், திருமறையெல்லாம் திறக்கிறதுக்கு மட்டும்தான் பாடுவாங்களா, இல்லை இந்த கதவை மூடுறதுக்கும் பாடுவாங்களா அப்படின்னு பின்னாடி இருக்கிறவங்க கேட்டக்கூடாது அப்படின்றதுக்காக திருஞான சம்பந்த பெருமான் பாட வேண்டுமே என்பதற்காக நாவுக்கரசர் பெருமான் இந்த கதவை அடைக்க பாடும் என்று சொன்னார். நாவுக்கரசர் சொன்ன வாட்டி அந்த பணியை திருஞான சம்பந்த பெருமான் செய்யாம விடக்கூடாது. திருஞான சம்பந்த பெருமான் பாட ஆரம்பிக்கிறார். சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் அப்படின்றார். 2 முறை இந்த உதடுகள் மூடுது. சதுரம் அப்படின்னா உதடு மூடுது, வணங்கும் அப்படின்னு சொன்னா இந்த உதடு மூடுது. இப்படி இந்த உதடுகள் மூடக்கூடிய அந்த பாடல் வரிகளை உடைய பாடலை திருஞான சம்பந்த பெருமான் பாடுகிறார். இதுல என்ன ஒரு விசேஷம் என்று சொன்னால், சாமியை மட்டும்தான் இந்த கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் பெருமான் சுருக்கமா சாமியை மட்டும் வேண்டி பாடினார். ஆனா திரு ஞான சம்பந்த பெருமான் இந்த வேதங்களை எல்லாம் கூப்பிட்டு, இந்த வேதங்கள் எல்லாம் நீங்கெல்லாம் இந்த சாமியை வழிபாடு பண்ணுங்களே, இந்த கதவை மறுபடியும் மூடக்கூடாதான்னு கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே அந்த முதல் பாடல் முதல் வரியிலே அந்த கதவானது அடைக்கப்படுகிறது. இதுல இன்னொரு சிறப்பு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த 2 அருளாளர்களும் எந்த ராகத்திலே அந்த கதவை திறப்பதற்கு ஒரு ராகமும் அதே ராகத்தில் கதவை மூடுவதற்கும் அதே ராகத்தை பயன்படுத்தினார்கள்.
ஒரு சாவி இருந்தாதான் கதவை பூட்ட முடியும், திறக்க முடியும். அதே போல இந்த ஒரே ராகத்தை வைத்து இரண்டு வெவ்வேறு பாடல்களை பாடி அந்த கதவை திறந்தும் மூடினார்கள் என்பது ஒரு அற்புதமான செய்தி. அந்த பாடல் எப்படி மூடுவதற்கு பாடினார்கள் என்பதை நாம் இப்பொழுது பாடி மகிழ்வோமாக.